எதிரியை வசியம் செய்ய நம்ம வந்து வசம்பு மையம் செய்ய போகிறோம். எப்படின்னா, எதிரி வந்து நம்மக்கிட்ட வந்து வசியமாகணும். சண்டைக்காரா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு எதிரில் இருக்கிறவங்க வந்து ஒரு பொச்சிருப்பு போகிற மாதிரி நம்மளை பார்ப்பாங்க. ஒரு கண் திருஷ்டியாக இருக்கும். அவங்க பார்க்குற பார்வை வந்து நம்மளுக்கு ஒரு கண் திருஷ்டியை கொடுக்கும். அந்த எதிரியாக இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு வசியம் ஆகிடுவாங்க. அதை வந்து இந்த மை எப்படி செய்யறது சொல்ல போகிறேன். என்ன பண்ணுறீங்க, வசம்பு வந்து கடையில் வாங்கிக்கிங்க. வாங்கி என்ன பண்ணுறீங்க, அந்த வசம்பு நல்லா காஞ்ச வசம்பாக இருக்கணும். ரொம்ப ஈரப்பதமாக இருக்கக்கூடாது. நல்லா வந்து காஞ்சி இருக்கணும். அதை என்ன பண்ணுறீங்க, விளக்குல காட்டுங்க. எப்படின்னா, தேங்காய் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு கொளுத்தி விளக்குல வசம்பை காட்டணும். காட்டினீங்கன்னா அது ஒரு கறி மாரி அப்படியே எரியும். எரிஞ்சுதுன்னா அதை என்ன பண்ணுறீங்க, ஒரு அகல் ஒன்று வாங்கிக்கிங்க. அந்த அகலில் என்ன பண்ணுறீங்க, இப்படி இப்படி சுரண்டுனீங்கன்னா தீர்த்துனீங்கன்னா அது அப்படியே கறியாக மாறும். அதே போல் விளக்குல காட்டி காட்டி அப்படியே தேய்ச்சி எடுத்துக்குங்க. அப்படியே தேய்க்க தேய்க்க அந்த கறி நிறைய வரும். தேவையான அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் வச்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இந்த கறியை வந்து தீத்தி எடுத்து வச்சிங்க. அந்த வசம்பு தேங்காய் எண்ணெய் 2 சொட்டு, நல்லெண்ணெய் 2 சொட்டு, நெய் வந்து கொஞ்சம் அதில் ஒரு 2 சொட்டு. வசம்பு வந்து கறியாக்கி ஏசி வச்சுக்கிறீங்க இல்லையா, இதை என்ன பண்ணுறீங்க, அந்த எண்ணெயை இதில் ஊற்றுங்க. ஒரு ஒரு இதில் 2 சொட்டு, இதில் 2 சொட்டு விட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா அந்த ஆள்காட்டி விரல் இருக்குது, அந்த விரலால் குழைங்க. குழைச்சிட்டு என்ன பண்ணுறீங்க, எடுத்து நீங்கள் வந்து சாமி ரூமில் வச்சு என்ன பண்ணுறீங்க, இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம் பிடிக்குதோ உங்களுக்கு, குல தெய்வமாக இருந்தாலும் எந்த சாமியாக இருந்தாலும் அந்த சாமி பேரை சொல்லி இந்த வசம்பு மையை நான் வச்சும் போனால் எங்களுக்கு வந்து எதிரி வந்து வசியம் ஆகணும்னு நல்லா வேண்டிக்கிங்க. ஒரு 2 நாளைக்கு வச்சு வேண்டுங்க. 2-3 நாளைக்கு பூஜை ரூமில் இருக்கட்டும். நீங்கள் அந்த மையை வழிச்சு ஒரு கண்ணாடி டப்பா மாரி சின்னதாக பாட்டில் மாரி இருந்ததுன்னா அதில் வழிச்சு போட்டுங்க. அதை என்ன பண்ணுறீங்க, இந்த விரலால், இந்த விரல் மோதிர விரல் இருக்குது இல்லையா, இதால் அப்படியே லைட்டாக எடுத்து நெத்தி வகுடுக்குது இல்லையா, இங்கே வச்சுக்கோங்க. இங்கே இப்படி ஈர்த்து விட்டுங்க. நெத்திலையும் வைக்கலாம். நீங்கள் வெளியில் எங்கே போகிறீங்களா, எதிரியை பார்க்க போகிறீங்களா, சண்டைக்காரை பார்க்க போகிறீங்களா, இல்லை ஒரு வேலையை வெளியில் போகிறீங்களா, நீங்கள் வச்சுன்னு போனீங்கன்னா உங்களுக்கு சண்டைக்கார எதிரில் வரவங்க கூட உங்களை வெட்ட வரவங்க கூட வெட்ட வர மாட்டான், சமாதானமாக போயிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து சண்டை போடணும்னு ஒரு ஆர்வத்தில் வரவங்க உங்களை கேள்வி கேட்கணும்னு வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, திட்ட மாட்டாங்க, போகணும் விட்டுட்டு கிளம்பிடுவாங்க. இவங்களை என்ன கேள்வி கேட்குதுன்னு. இந்த மையை வச்சு போனால் இந்த கண் புருவத்தில் வைக்கலாம், இல்லை நெத்தியில் வைக்கலாம். நெத்தியில் வச்சிங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும், எதிரி வந்து வசியமாவாங்க. நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.